தஞ்சாவூர் பொம்மைகள் களிமண்ணால் செய்யப்படும் பாரம்பரிய பொம்மைகள் ஆகும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தஞ்சாவூர் நகரத்தில் தோன்றிய இப்பொம்மைகள் தஞ்சாவூர்கலை மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக விளங்குகின்றன. தஞ்சாவூர் பொம்மைகள் தோற்றம் சோழர் காலம் வரை பின்னோக்கி செல்கிறது. கோயில் சிற்பங்களை செதுக்கிய சிற்பிகள் தங்கள் கைத்திறமையை பொம்மைகள் செய்ய பயன்படுத்தினர். சரபோஜி மகாராஜாவின் ஆட்சியில் இப்பொம்மைகள் செய்யும் கலைஞர்கள் சிறப்பு மதிப்பளிக்கப்பட்டனர். தஞ்சாவூர் பொம்மைகள் தனித்துவமான சிறப்புகளை கொண்டவை. காவிரி ஆற்றின் களிமண் பொம்மைகள் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. ராஜா, ராணி, நடனமங்கை, தாத்தா பாட்டி போன்ற வடிவமைப்புகளில் உருவாக்கப்படுகின்றன. பளிச்சென்ற வண்ணங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சிறப்பு: தலையாட்டி பொம்மைகள் சாய்ந்தாலும் விழாமல் நிற்கும் வகையில் வடிவமைக்கப்படுகின்றன. பொம்மைகள் கை வேலைப்பாட்டில் உருவாக்கப்படுகின்றன. களிமண் நன்றாக குழைத்து உருவம் செய்யப்படுகிறது. உலர வைத்து வண்ணம் பூசப்படுகிறது. பொம்மைகளுக்கு ஆடைகள் அணிவிக்கப்படுகின்றன. தஞ்சாவூர் பொம்மைகள் உலகம் முழுவதும் புகழ் பெற்றவை. சுற்றுலா பயணிகள் விரும்பி வாங்கும் பொருட்களில் இதுவும் ஒன்று. கைவினைப் பொருட்களுக்கு அரசு வழங்கும் விருதுகளை பெற்றுள்ளன. தற்போதைய நிலை: தஞ்சாவூர் பொம்மைகள் தயாரிப்பு தொழில் இன்று சிறிது மந்தமான நிலையில் உள்ளது. பிளாஸ்டிக் பொம்மைகளின் வரவு இதற்கு ஒரு காரணம். இளைய தலைமுறையினர் இப்பொம்மைகளின் மதிப்பை உணர்ந்து வருவது ஒரு நல்ல அறிகுறி. தொடக்க கால பயன்பாடு: ஆரம்ப காலத்தில் இப்பொம்மைகள் அரண்மனை அலங்காரத்திற்காகவும் விழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களில் அலங்காரத்திற்காகவும் பயன்படுத்தப்பட்டன. தெய்வங்களின் உருவங்கள் செய்யப்பட்டு வழிபாட்டிலும் இடம் பெற்றன. சிறப்பு வகைகள்: தலையாட்டி பொம்மைகள் ஈர்ப்பு விதியின் அறிவியல் கோட்பாடுகளை அறியாமலேயே சாய்ந்தாலும் விழாமல் நிற்கும் வகையில் உருவாக்கப்பட்ட அதிசயம். குதிரை பொம்மைகள் நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் கூடிய குதிரை வீரர்களின் பொம்மைகள். தயாரிப்பில் ஈடுபட்டோர். பாரம்பரியமாக பண்டாரிகள் என அழைக்கப்படும் குயவன் சமூகத்தினர் தலைமுறை தலைமுறையாக இந்த கலையை செய்து வருகின்றனர். சவால்கள்: பிளாஸ்டிக் பொம்மைகளின் படையெடுப்பு, இளைய தலைமுறையினர் இக்கலையை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் குறைவது. சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து தயாரிக்கப்படும் பொம்மைகள் பாரம்பரிய முறை மற்றும் தரத்தை இழக்கும் அபாயம். பாதுகாப்பு முயற்சிகள். தஞ்சாவூர் கலை மற்றும் கைவினைப் பொருட்களுக்கான கழகம் போன்ற அமைப்புகள் இக்கலையை ஊக்குவிக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன. கைவினைஞர்களுக்கு பயிற்சி அளித்தல், அரசு மானியங்கள் வழங்குதல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.